மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு பெருவிழா தமிழகம் இதுவரை கண்டிராத அளவில் மிகப்பெரிய மாநாடாக நடைபெறும் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். வன்னியர் சங்கம் சார்பில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் மே பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளை ஒருங்கிணைத்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது குறித்த மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்றது. பாமக தலைவர் anbumani ramadoss தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய anbumani ramadoss, பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss அனைத்து சமூகத்தினருக்கும் சமமான தலைவராக இருப்பதாக கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட உள்ளதாக கூறிய அவர், வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும் கூறினார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழுநிலவு பெருவிழா நடைபெறுவதால் கோயில் குடமுழுக்கு போல நடத்தப்பட வேண்டும் என்றும், தமிழகம் இதுவரை கண்டிராத அளவில் மிகப்பெரிய மாநாடாக நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஆனாலும் இதே நேரத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இதுக்கு முன்பு நடந்த மாநாடு அப்பொழுது நம்முடைய மாவீரன் அதை மிக சிறப்பாக நடத்தினார்கள். இடையில நம்ம பிரச்சனை எல்லாம் வந்துருச்சு. இந்த முறை அந்த பிரச்சனை ஒண்ணு கூட வரக்கூடாது வரக்கூடாது. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அது அதுக்கு அடுத்த கட்டத்துல நம்ம திட்டமிட போறோம். எங்கேயுமே பிரச்சனை வேண்டாம். நமக்கு யாரும் எதிரி கிடையாது, யாரும் எதிரி கிடையாது. கும்பகோணம் மாநாட்டுல பாத்தீங்கல்ல, எல்லா சமுதாயத்தை வந்தவங்க மேடையில உட்கார்ந்து இருந்தாங்கல்ல. பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எத்தனையோ பேர் மேடையில உட்கார்ந்தாங்க. அவங்க ஐயா பத்தி எவ்வளவு பெருமையா பேசினாங்க. ஐயா வந்து எல்லா சமுதாயத்துக்கும் சார்ந்தவர். உடனே கூட்டம் போடுங்க, தொகுதி கூட்டம், ஒன்றிய கூட்டம் நீங்க போடணும். அப்புறம் இந்த ரிசீவ் கொடுப்போம். ஏன்னா இந்த வாகனம், இந்த பேருந்துகளை வந்து இப்பயே நீங்க அந்த அட்வான்ஸ் புக்கிங் முன்பணம் கொடுத்துடுங்க. சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது. மாநாடுக்கு முன்பையும் மாநாடுக்கு பிறகும் கும்பகோணத்துல நடந்தது ஒரு சம்பவம் பார்த்தீங்க நீங்க, கொடி கம்பத்தை பண்ணிட்டாங்க. அதனால அது என்னுடைய ட்வீட் பார்த்தீங்கல்ல, வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னா அது எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அதனால இது நம்ம ஐயா நம்மளை இப்படி நம்ம வளர்க்கல. அந்த துண்டு பிரசுரத்தை நோட்டீஸை கொடுத்து எல்லா கடைங்களுக்கும் போய் கொடுங்க, கடைங்களுக்கு போய் வாங்க. இது என்ன? இது சமூக நீதி, ஜாதி வாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை காப்பாற்றுவதற்காக அத்துணை கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அந்த மாநாடு எல்லாமே வரலாம். அதனால அதை அதையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய மருத்துவர் ramadoss, அனைத்து சமூக மக்களுக்காகவும் பாடுபடும் கட்சி பாமக என்று கூறினார். பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவர், பட்டியல் சமூக தலைவர்கள் மாநாடு நடத்தினால் அதில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறினார். இந்த மாநாடு முன்னூற்று அறுபத்து நான்கு சமுதாய மக்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லும் என்றும் அவர்களுக்கு அரணாக இருக்கும் என்றும் கூறினார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். பட்டியலினத்திற்காக பாடுபடுகின்ற தலைவர்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இந்த மாநாட்டிற்கு நீங்களும் வாருங்கள். அதே நேரத்திலே ஆங்காங்கே இருக்கின்ற உங்களுடைய பிள்ளைகள் அல்லது கட்சியினர் இதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து நீங்கள் இந்த மாநாட்டிற்கு பிறகு பட்டியலின தலைவர்கள் சொல்ல வேண்டும், எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் இது அமைதியாக நடந்திருக்காது என்று நீங்களே சொல்ல வேண்டும், நீங்களே அறிக்கை விட விட வேண்டும். அந்த அளவிற்கு உங்களிடமிருந்து நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வழியிலே எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர்களுக்கு சொல்ல வேண்டும். அதே போல் நீங்கள் மாநாடு நடத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லுவோம், அவர்களுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுங்கள் என்று நாங்கள் ஆணையிடுவோம்.
மாநாடு நடத்த அரசு மற்றும் காவல்துறையின் ஒத்துழைப்பு தேவை என்றும் மருத்துவர் ramadoss கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, வன்னியர் சங்க செயலாளர் பூத்தா அருள்மொழி, பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உட்பட அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் நன்றி கூறினார்.